நந்திகேசனே வருக, நலமெலாம் தருக தருக. சிவயோகியே வருக, சிவானந்தமே தருக. பிரதோஷ பிரியனே வருக, பேரோடு புகழினை தருக. அதிகார நந்தியே வருக, அஷ்ட ஐஸ்வர்யம் தருக. தோஷங்கள் நீக்கும் பிரதோஷம் சிவன் நஞ்சுண்டதால் வந்த நேரம். நாம் செய்த தீவினைகள் யாவும் அந்த பிறை சூடன் அருளாலே தீரும். நாரணன் விடையாக நந்தியின் கொம்பிடையில் சிவனாடும் நேரம் இது. சிவன் வரும் சுகமான நேரம் இது.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ॐ शिववास्त्ररूपाय प्रदोषप्रियरूपणे ॐ सर्वलोकप्रसिद्धाय नन्दिकेशाय वै नमः। ॐ शिवं शिवकरं स्तुत्यं शिववाहनरूपणम्। ॐ यं नत्वा सर्वभूता च सुखं यान्ति महीतले।